பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
கதவை தட்டுற சத்தம் கேக்குது. முத்தழகாதான் இருக்கணும். எவ்வளவு நேரம் இவளுக்காக காத்துட்டு இருக்கிறது? இதோ வர வரேன்.
ஹாய் செல்வி.
வா முத்தழகு, இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
செல்வி, உனக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆனா நான் தான் மொத சொன்னேன்.
ஆமா, நீ தான் முதல்ல சொன்ன. யார் இப்ப இல்லைன்னு சொன்னாங்க? ஆமா, எங்க அத்தையும் மாமாவும் காணோம்?
உங்க அத்தைய பத்தி உனக்கு தெரியாதா என்ன? நல்ல நாள்ல ஊருக்கே சேர்த்து பலகாரம் செய்வாங்கல்ல. இப்பதான் பலகாரம் செஞ்சு முடிச்சாங்க. அக்கம் பக்கத்துல எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்படியே நாலு கதைய பேசிட்டு வருவாங்க. எப்படியும் நேரமாகும்.
நாலு பேருக்கு வாழ்த்து சொல்லி பேசிட்டு வர்றது நல்ல விஷயம் தானே? ம், இதே எங்க அத்தை இருந்திருந்தா இந்நேரத்துக்கு என்னை பார்த்ததும் விதவிதமா சாப்பிட கொடுத்துருப்பாங்க, ரக ரகமா குடிக்கவும் கொடுத்துருப்பாங்க.
முத்தழகு, உங்க அத்தை நீ வந்ததும் கொடுக்க பலகாரத்தை எடுத்து வச்சுட்டு தான் போயிருக்காங்க. இந்தா உனக்கான பலகாரம், சாப்பிடு.
ம், அத்தைனா அத்தை தான்.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிடு முத்தழகு. நாம வெளிய போய் எப்பவும் விளையாடுவோமே, அந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுவோம்.
பலகாரம் எம்புட்டு ருசியா இருக்கு, ருசிச்சு சாப்பிட வேணாமா?
இப்படி நீ பொறுமையா சாப்பிட்டா நாம எப்ப போய் விளையாடுறது?
செல்வி, நான் ஒரு வாரம் இங்க தான் இருக்க போறேன். நாம பொறுமையா விளையாடிக்கலாம்.
முத்தழகு, நெசமாவா சொல்ற?
நெசமாதான் செல்வி, நெசமாதான்.
அப்ப ஒரு வாரம் இந்த வீடே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அமக்களப்பட போகுது. இந்த செய்திய உடனே அம்மாவுக்கு நான் சொல்லிட்டு வரேன்.
என்ன செல்வி, அத்தைக்கு ஃபோன் செஞ்சிட்டியா? என்ன சொன்னாங்க?
நீ ஒரு வாரம் இங்க தங்க போறத தெரிஞ்சதும் அத்தை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்களாம். ம், அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாங்க.
அது என்ன விஷயம்?
வானொலியில விவசாய நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிற நேரமாயிருச்சுல்ல,
அட ஆமா, நேரமாச்சே.
அதனால அதுல என்ன விவரங்களை சொல்றாங்கன்னு கவனமா கேட்டு வச்சிக்க சொன்னாங்க.
ஆமா செல்வி, இன்னைக்கு எதை பத்தின விவரங்களை சொல்ல போறாங்கன்னு தெரியுமா?
ம், தெரியும் புள்ள. நெல்லில் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் நிவர்த்தி முறைகளும் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் சி தமிழ்ச்செல்வி அவங்க சொல்ல போறாங்க. வா, இப்படி உட்கார்ந்து ரெண்டு பேரும் கேட்டுப்போம் நிகழ்ச்சிய.
தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் நெல் ஒரு பிரதான பயிராக விவசாயிகள் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் மிக முக்கியமான மாவட்டங்களாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருவள்ளூர், மேலும் பல மாவட்டங்களில் நெல் சாகுபடி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரதான பயிராக விவசாயிகள் தொடர்ந்து பயிரிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நெல் சாகுபடிக்கு ஏற்ற உயர் விளைச்சல் ரகங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை வருடந்தோறும் அறிமுகம் பண்ணி விவசாயிகளுக்காக மகசூலை அதிகரிக்கக்கூடிய வகையில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் நம்ம மிக முக்கியமாக பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை மற்றும் அதோட நிவர்த்தி முறைகள். ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லில் பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் மகசூல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக கண்டறியப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மண்ணில் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கிறதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சியாளர்கள் நிரூபணம் பண்ணியிருக்காங்க. இதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரிம உரங்களோட பங்கு இல்லாமை. முந்தைய கால வேளாண்மையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிம உரங்களை அதிக அளவில் விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கரிம உரங்கள், தொழு உரங்கள் இதெல்லாம் வந்து விவசாயிகள் அதிக அளவில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற வேளாண்மையில் பார்த்தீங்கன்னா ரசாயன உரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கரிம உரங்களோட பயன்பாடு குறைஞ்சிட்டு வர்றதுனால மண்ணோட வளம் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத கண்டறியறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரே பயிரை இரண்டு மூன்று போகங்களில் வந்து சாகுபடி பண்ணுறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாக உறிஞ்சப்பட்டு பயிர்களுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து இல்லாமல் போயிடுறத சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே பயிர், அதாவது நெல் சாகுபடி பண்ணக்கூடிய இடங்களில் நெல் சாகுபடியை தொடர்ச்சியாக மூன்று பருவங்களில் நம்ம பண்ணும்போது மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாக பயிர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறையானது அதிக அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையில் மிக முக்கியம் நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து பற்றாக்குறை, போரான் சத்து பற்றாக்குறை மற்றும் துத்தநாக சத்து ஆகிய சத்துக்கள் வந்து மிக அதிக அளவில் பற்றாக்குறையாக இருக்கிறத ஆராய்ச்சியாளர்கள் நிரூபணம் பண்ணியிருக்காங்க. இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நம்ம சரியான முறையில் வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா மகசூல் இழப்பை வந்து தடுத்து விவசாயிகள் இன்னும் வந்து பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் நம்ம மகசூலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். இந்த மகசூல் இழப்பை வந்து நம்ம தடுக்கிறதுக்காக இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையோட அறிகுறிகளையும் அதோட நிவர்த்தி முறைகளையும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நெல்லுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் ஆகிய இரண்டு வகை ஊட்டச்சத்துக்களாக வந்து பிரிக்கலாம். பேரூட்ட சத்துக்கள் அப்படிங்கிறது தலை, மணி, சாம்பல் சத்தையும், நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படிங்கிறது இரும்பு, போரான், மேங்கனீஸ், துத்தநாகம், மெக்னீசியம், சல்ஃபர் ஆகிய ஊட்டச்சத்துக்களை வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னும் நம்ம வந்து பிரிக்கலாம். இந்த பேரூட்ட சத்துக்களை விவசாயிகள் வந்து நம்ம வயலில் அடியுரமாக கரெக்டாக போட்டுறோம். அதாவது தலை, மணி, சாம்பல் சத்துக்களை அடியுரமாக நம்ம போட்டுறோம். ஆனால் நுண்ணூட்ட சத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வந்து அதை விட்டுறோம். அப்படிங்கிறதுனால பற்றாக்குறை அறிகுறிகள் வந்து செடிகளில் வராமலேயே, அதாவது பூச்சி நோய் தாக்குதலில் எப்படி நமக்கு வந்து பற்றாக்குறை அறிகுறிகளை கண்ணால் வந்து பார்த்து நம்ம மருந்துகளை கொடுத்து அந்த செடியை வந்து காப்பாற்றுறோமோ, ஊட்டச்சத்து பற்றாக்குறையோட அறிகுறிகள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமலேயே மகசூல் இழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து பார்க்க வேண்டிய விஷயம். அதனால் நம்ம வந்து எந்தெந்த பயிருக்கு எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள் எந்தெந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக கொடுக்கணுமோ அந்தந்த பயிர்களுக்கு வந்து கரெக்டான தருணங்களில் நம்ம வந்து அளிக்கும்போது இந்த மகசூல் இழப்பை நம்ம பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதில் நெல் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லுக்கு முக்கியமான ஊட்டச்சத்து அப்படிங்கிறதுல பேரூட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களில் தழைச்சத்து அப்படிங்கிறது மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்களாக நம்ம பார்க்குறோம். இந்த தழைச்சத்து அப்படிங்கிறது நெல் பயிருக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுற ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து. இது இரண்டு வளர்ச்சி பருவங்களில் நமக்கு வந்து மிக முக்கியமாக தேவைப்படுது. அதாவது இலை உருவாகும் பருவம், தூர்க்கட்டும் பருவம், கதிர் உருவாகும் பருவம். இந்த பருவங்களில் தழைச்சத்து அப்படிங்கிறது பயிருக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கதிர் உருவாகும் பருவத்தில் இந்த தழைச்சத்தை நம்ம கொடுக்கறதுனால நெல் மணிகளோட எண்ணிக்கை மற்றும் நெல் மணிகளோட எடையை வந்து நம்ம அதிகரிக்கலாம். இந்த ஊட்டச்சத்தை, அதாவது தழைச்சத்தை நம்ம சரியான அளவில் கொடுக்கும்போது மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து ஆகிய சத்துக்கள் கூட அதிக அளவில் நன்கு எடுத்துக்கொள்ள இந்த தழைச்சத்து வந்து பேருதவியாக இருக்கிறது. இந்த பற்றாக்குறை வரும்போது இதோட அறிகுறிகள்லாம் என்னென்ன நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடி இலைகள் மஞ்சளாக மாறுறது, தூரத்துலேருந்து நம்ம வயலை பார்க்கும்போது வயல் வந்து மஞ்சள் கலந்த பச்சை நிறமாக நமக்கு தெரியும். இதனால் நமக்கு என்ன பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னா, தூர் கட்டுதல் வந்து குறைஞ்சு பயிரோட வளர்ச்சி இதனால் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். கதிரில் வந்து மணி பிடிக்கிறதும் குறைஞ்சு போயிடும். ஸோ இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கு பத்து கிராம் யூரியாவை ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி பத்து நாள் இடைவெளியில் நம்ம இந்த அறிகுறிகள் மறையிறது வரைக்கும் நம்ம தெளிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா மணிச்சத்து பற்றாக்குறை. மணிச்சத்தை வந்து நம்ம எதுக்கெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுல, சரியான நேரத்தில் பூக்கள் பூக்கிறதுல இந்த மணிச்சத்து வந்து பெரும் பங்கு வகிக்குது. அதே மாதிரி வேர்களோட வளர்ச்சியிலையும் இந்த மணிச்சத்து மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தாக கருதப்படுகிறது. இதோட பற்றாக்குறை அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இலைகள் வந்து கரும் பச்சை நிறமாக மாறி அதோட இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு குத்தாக, அதாவது செங்குத்தாக அப்படியே நிற்கிற மாதிரி நமக்கு தோற்றமளிக்கும். இதனால் பார்த்திங்கன்னா தூர் கட்டுதல் குறைஞ்சு பயிரோட வளர்ச்சி குன்றி மணிப்பிடித்தலும் வந்து குறைவாக இருக்கிறது. இதோட நிவர்த்தி முறைகள் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு டிஏபி அல்லது சூப்பர் பாஸ்பேட்டை வந்து நூறு லிட்டர் தண்ணியில் இரவு முழுவதும் ஊற வச்சு காலையில் நல்லா வடிகட்டி அதை வந்து நம்ம பயிருக்கு பத்து நாள் இடைவெளியில் ரெண்டு தடவை வந்து நம்ம தெளிக்கலாம். அடுத்த சத்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து. இந்த சத்து வந்து நம்ம கொடுக்கும்போது நெற்பயிருக்கு போதுமான நோய் எதிர்ப்பாற்றல் தரக்கூடிய ஒரு சத்தாக இருக்குது. மேலும் பூச்சி தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய திறனை கொடுக்கக்கூடிய சத்தாக இருக்குது. இதோடு மட்டும் இல்லாமல் அதிக குளிர் மற்றும் மற்ற சாதகமற்ற நிலைகளை தாங்குவதற்கு கூட இந்த சாம்பல் சத்து வந்து போதுமான திறனை நம்ம தாவரங்களுக்கு அளிக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட அறிகுறிகளை நம்ம அழகாக வந்து செடிகளில் வந்து பார்க்க முடியும். செடிகளோட இலைகளோட ஓரங்கள் கருகி இருக்கும் அல்லது செடிகளோட நுனிகள் வந்து கருகி இருக்கிற மாதிரியான அறிகுறிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐந்து கிராம் பொட்டாசியம் குளோரைடை ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி பதினைந்து நாள் இடைவெளியில் நம்ம வந்து இலைகளில் தெளிச்சிட்டு வரும்போது இந்த சாம்பல் சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணலாம். இதோடு மட்டுமல்லாமல் இந்த நெல்லை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இரும்பு சத்து அப்படிங்கிறது மிக முக்கியமான நுண்ணூட்ட சத்தாக நம்ம வந்து சொல்கிறோம். இந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினால மேல் இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக நமக்கு காட்சியளிக்கும். இந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இரும்பு சத்து, அதாவது அயன் சல்ஃபேட் அப்படின்ற உரத்தை ஐந்து கிராம் அப்படிங்கிற அளவில் ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நம்ம அறிகுறிகள் மறையும் வரைக்கும் இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்கலாம். அதே மாதிரி துத்தநாக சத்து அப்படிங்கிறது ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறது நம்ம நெல்லுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கிய நுண்ணூட்ட சத்தாக நம்ம சொல்கிறோம். எப்பயுமே நம்ம நெல் நடவு பண்ணும்போது இருபத்தைந்து கிலோ ஒரு ஹெக்டர் என்ற அளவுக்கு ஜிங்க் சல்ஃபேட்டை அடியுரமாக போட்டுட்டு நம்ம நடவு செய்கிற முன்னாடி நாள் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டை அடியுரமாக போட சொல்கிறோம். இது வந்து எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு ப்ராக்டிஸ். அதாவது ஜிங்க் சல்ஃபேட்டை கண்டிப்பாக நம்ம வந்து நுண்ணூட்ட சத்தை நெல் பயிருக்கு மிக முக்கியமான நுண்ணூட்ட சத்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினால இலைகளில் சில அறிகுறிகள் நமக்கு தென்படும். ஒருவேளை வந்து விவசாயிகள் இந்த ஜிங்க் சல்ஃபேட்டை நம்ம வந்து அடியுரமாக போடலை அப்படின்னா நாற்று நினச்சி கூட நம்ம வந்து நடலாம். அல்லது வந்து நம்ம இலைவழி தெளித்தல் முறையிலையும் இந்த ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிற உரத்தை நம்ம மேலேயும் கொடுக்கலாம். பற்றாக்குறை அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா சிவப்பு கலந்த பழுப்பு நிறம் வந்து இலைகளில் இருக்கும். இலையோட பரப்பு குறைஞ்சு மணி பிடித்தல் வந்து ரொம்ப லேட் ஆகும். மணி பிடிக்கிறதுக்கு கால தாமதமாகும். செடிகளோட வளர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா சீராக இல்லாமல் வந்து செடிகளோட வளர்ச்சி ரொம்பவே குன்றி இருக்கும். ஸோ இதோட நிவர்த்தி முறை அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக நடவு வயலில் இருபத்தைந்து கிலோ அப்படிங்கிற அளவில் ஜிங்க் சல்ஃபேட்டை ஒரு ஹெக்டருக்கு நம்ம கொடுக்க சொல்கிறோம். அல்லது இலைகளில் தெளிக்கலாம் அப்படின்னு விவசாயிகள் நினச்சாங்கன்னா அதை வந்து ஐந்து கிராம் துத்தநாக சல்ஃபேட் ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிற உரத்தை ஒரு லிட்டர் தண்ணியில் கரைத்து இலை வழியாக பதினைந்து நாள் இடைவெளியில் இரண்டு முறை வந்து நம்ம இந்த துத்தநாக சல்ஃபேட் அதாவது ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிற உரத்தை இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்கலாம். எப்பவுமே விவசாயிகள் இலைவழி தெளித்தல் முறையில் உரங்களை கொடுக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய முறைகள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது இலைவழி தெளித்தல் முறையில் எப்பவுமே கொடுக்கும்போது அது காலை அல்லது மாலை வேளைகளில் விவசாயிகள் கடைபிடிக்கணும். அதே மாதிரி ஒட்டும் திரவம் கலந்து இலைகளில் நல்லா ஒட்டுற மாதிரி அதிக அளவில் தண்ணீர் கலந்து நிறுத்தி நிதானமாக வந்து இலைகளில் தெளிக்கும் போது இலைகள்லேருந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் ஊடுருவி உள்ளே சென்று அதோட பயன்கள் முழுவதுமாக செடிகளுக்கு கிடைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதோடு மட்டுமல்லாமல் இந்த பேரூட்ட சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் அனைத்தையும் நம்ம சரிவர விகிதத்தில் வந்து நெல் பயிருக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக மகசூல் இழப்பு இல்லாமல் நம்ம பயிர்களை பாதுகாக்க முடியும். இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சில புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதாவது விவசாயிகள் பெருமளவு பேரூட்ட சத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து நுண்ணூட்ட சத்துக்களை அதிக அளவில் பயன்படுத்தாதனால இந்த நெல்லுக்கு வந்து இரண்டு பயிர் பூஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதாவது நெல் ப்ளூம் மற்றும் நெல் ரீப் ஆகிய இரண்டு பயிர் பூஸ்டர்களை நெல்லுக்கு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த நெல் பயிர் பூஸ்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெல்லுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், அதாவது நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் கலந்த கலவையாக வந்து இதை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் நெல் ப்ளூம் அப்படிங்கிற இந்த பூஸ்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து சம்பா பருவத்திற்காகவே வெளியிடப்பட்ட ஒரு பூஸ்டர். அதாவது சம்பா பருவத்தில் நெல் விவசாயத்தில் என்ன நம்ம வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கதிர்கள் அதிக அளவில் வர்றதை விவசாயிகள் பார்த்துருப்பீங்க. வெள்ளை கதிர்கள் வந்து ஸ்டெம்போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சிகளின் தாக்குதல்னாலையும் வரலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா அப்பொழுது ஏற்படக்கூடிய வெப்பநிலை மாற்றம் காரணமாக இந்த வெள்ளை கதிர்கள் வந்து அதிக அளவில் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வெள்ளை கதிர்கள் வருவதை பெருமளவில் குறைச்சி மகசூல் இழப்பை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காகவே அந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற இந்த பூஸ்டரை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சம்பா பருவத்திற்காக மட்டும். இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற பூஸ்டரை வந்து நம்ம இரண்டு தருணங்களில் வந்து நம்ம நெல் பயிரில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா தண்டு உருளும் பருவம். தண்டு உருளும் பருவத்தில் நாலு கிலோ என்ற அளவும், அதே மாதிரி கிரெயின் ஃபில்லிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது தண்டு உருளும் பருவத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பதினைந்து நாள் கழித்து வரக்கூடிய ஸ்டேஜில் நம்ம மணி பிடிக்கிற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு கிலோ அப்படிங்கிற அளவில் மொத்தம் ஏக்கருக்கு வந்து எட்டு கிலோ, நாலு கிலோ வந்து பார்த்திங்கன்னா தண்டு உருளும் பருவம், பதினைந்து நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு நாலு கிலோ. இந்த இரண்டு தருணங்களில் நெல் ப்ளூம் அப்படிங்கிற பூஸ்டரை நம்ம இலைவழி தெளித்தல் முறையில் கொடுத்துட்டு வரும்போது அந்த வெள்ளை கதிர்களோட தாக்குதல் வந்து பெருமளவில் குறைஞ்சு மகசூல் இழப்பை நல்லாவே வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறத நிறைய நாங்களும் ஆராய்ச்சிகளில் வந்து பார்த்துருக்கோம். திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகளுக்கு நிறைய இடங்கள்ல இதை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம நிறைய வந்து க ரிசல்ட்ஸ் வந்து காட்டியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெல் ரீப் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு பூஸ்டர், இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மணி பிடிக்கும் திறனை அதிகரிக்கிறதுக்காக எல்லா சீசன்லேயுமே நம்ம வந்து இந்த பூஸ்டரை இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த பூஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ அப்படிங்கிற அளவில் இரண்டு தருணங்களில் வந்து நம்ம கொடுக்க சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பூட்டை பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்திலையும், அதற்கப்புறம் பத்து நாள் இடைவெளியில் இலைவழி தெளித்தல் முறையில் இன்னொரு தடவையும், அதாவது மூணு மூணு கிலோவாக பிரித்து ஒன்று வந்து பூட்டை பருவத்திலையும் இன்னொன்று பத்து நாள் இடைவெளியில் அதற்கப்புறமாவும் நம்ம வந்து இதை வந்து கொடுக்க சொல்கிறோம். இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற இந்த பூஸ்டரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிலோ என்ற விலையில் வந்து இதை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நெல் ரீப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினைந்து ரூபாய் ஒரு கிலோ அப்படிங்கிற விலைக்கு வந்து இதை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த நெல் ப்ளூம் மற்றும் நெல் ரீப் தேவைப்படுற விவசாயிகள் நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தை அணுகி உங்களோட தேவையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தான் இதை வந்து தயார் பண்ணுறாங்க. நம்ம அங்கிருந்து வர வச்ச விவசாயிகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் உங்களுக்கு அருகாமையில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையங்களை அணுகி இந்த பூஸ்டர்ஸை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நெல்லில் வந்து ஊட்டச்சத்துக்களை நம்ம வந்து மண் பரிசோதனையின் அடிப்படையில் வந்து நம்ம ஊட்டச்சத்துக்களை கொடுத்தோம் அப்படின்னா பெரும்பளவில் ஊட்டச்சத்துக்களோட தேவையை குறைச்சி நம்ம குறைவான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து நம்ம மண்ணோட வளத்தையும் பாதுகாக்கலாம். அதோட நம்ம சுற்றுச்சூழலோட வளத்தையும் வந்து பாதுகாக்க முடியும். அடியுரமாக நம்ம வந்து தலைமணி, சாம்பல் சத்து ஆகிய சத்துக்களை கொடுக்க சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடியுரமாக நமக்கு முப்பது கிலோ அப்படிங்கிற அளவில் யூரியாவும், நாற்பத்தைந்து கிலோ அப்படிங்கிற அளவில் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் எட்டு கிலோ அளவில் பொட்டாஷ் ஆகிய உரங்களை அடியுரமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம மேலுரமாக வந்து நைட்ரஜன் மற்றும் அதாவது தழை மற்றும் சாம்பல் சத்துக்களை மேலுரமாக இரண்டு தடவைகளில் நம்ம பிரித்து கொடுக்க சொல்கிறோம். இந்த இரண்டு தடவைகளில் பார்த்திங்கன்னா நம்ம முதல் தடவையாக இருபத்தைந்தாவது நாள், அதாவது நடவு நட்டு இருபத்தைந்தாவது நாளில் ஒரு தடவையும், இப்போ நம்ம தெளிப்பு பண்ணுற விவசாயிகளாக இருந்தால் நாற்பத்தைந்தாவது நாள் அதை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இரண்டாவது முறை நம்ம மேலுரம் கொடுக்கறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்தாவது நாள் வந்து நடவு செய்கிற விவசாயிகளும், எழுபத்தைந்தாவது நாள் வந்து நம்ம டைரக்ட் சோயிங் எடுக்கிற விவசாயிகள், அதாவது தெளிப்பு பண்ணுற விவசாயிகள் எழுபத்தைந்தாவது நாள் ஆகிய இரண்டு தருணங்களில் வந்து நம்ம மேலுரமாக தழை மற்றும் சாம்பல் சத்துக்களை வந்து பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஊட்டச்சத்து பற்றாக்குறை இல்லாமல் சரியான அளவில் வந்து பயிர்கள் வந்து ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்கிற மாதிரி நம்ம பார்த்து மகசூல் இழப்பு இல்லாமல் விவசாயம் பண்ண முடியும். இவ்வளவு நேரம் சொன்ன இந்த நெல்லில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து பற்றாக்குறை மற்றும் இதற்கு புதிய தொழில்நுட்பங்களான கிராப் பூஸ்டர்ஸ், அதாவது பயிர் பூஸ்டர்களை வந்து பயன்படுத்தி நெல்லோட மகசூலை அதிகரிக்குமாறு விவசாயிகள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முத்தழகு, நெல்லில் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் நிவர்த்தி முறைகளும் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் C.தமிழ்செல்வி அவங்க எம்புட்டு பொறுமையா தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, நெல்லுக்கு சரியான அளவு ஊட்டச்சத்து கொடுக்கறதால அதிக லாபத்தை எடுக்க முடியும்னு தெளிவுபடுத்திட்டாங்க.
ஊட்டச்சத்து குறைவால மகசூல் இழப்ப தடுக்க இவங்க சொன்னாப்ல சரியான ஊட்டச்சத்துக்களை சரியான நேரத்துல கொடுக்கணும்.
ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும் போது நெற்பயிரில என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும், எந்தெந்த முறைகள்ல இதுக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு எளிமையா புரியிறாப்புல சொன்னாங்க.
விவரங்க அம்புட்டும் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. அம்மா அப்பா வந்ததும் அம்புட்டு விவரங்களை எடுத்து சொல்லணும். ஆ, சில குறிப்புகளையும் எடுத்து வச்சிருக்கேனே.
இந்த நல்ல நாள்ல நானும் நல்ல பல விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி முத்தழகு, எங்க ஊர்ல நடக்கிற தமிழ் புத்தாண்டு கலை நிகழ்ச்சிகளை நீ பார்க்க வேணாமா?
அட, கலை நிகழ்ச்சிகளா? எங்க எப்ப நடக்கும்?
இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்போ உடனே வா செல்வி, நாமளும் போய் கலை நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிப்போம். அப்படியே போட்டிகள் ஏதாவது வச்சா கூட அதுல நாம கலந்துக்கிட்டு ஜெயிச்சு பரிசு பொருளை வாங்கிடுவோம்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
அன்பார்ந்த விவசாயிகளே, சென்னை அகில இந்திய வானொலி நிலையமும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமும் இணைந்து வெள்ளாடு வளர்ப்பு குறித்த பதிமூன்று வார வானொலி வேளாண்மை பள்ளி தொடர் நிகழ்ச்சியை நடத்தின. இதன் நிறைவாக இம்மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் காஞ்சிபுரம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மையத்தில் பண்ணை பயிற்சி பட்டறை நடைபெற உள்ளது. ஒருநாள் பயிற்சியான இதில் கலந்து கொள்ள கட்டணம் ஒரு நபருக்கு நூறு ரூபாய். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு மதிய உணவு, கையேடு, தேநீர் ஆகியன வழங்கப்படும். பயிற்சி நிறைவில் சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பேராசிரியர் மற்றும் தலைவர், உழவர் பயிற்சி மையம், காஞ்சிபுரம். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது நான்கு.
மீண்டும் நினைவூட்டுகிறோம், காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் இம்மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை நடைபெறும் ஒரு நாள் வெள்ளாடு வளர்ப்பு பயிற்சியில் ஆர்வமுள்ளோர் கலந்து கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது நான்கு. முன்பதிவு செய்து பயிற்சியில் கலந்து கொண்டு பயனடைவீர்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
களை மேலாண்மையில் நவீன தொழில்நுட்பங்கள். களை என்பது நாம் சாகுபடி செய்யும் பயிர்களுக்கு இடையே வளரும் தேவையில்லாத, விரும்பத்தகாத மற்றும் பயிர்களுக்கு உண்டான நீர், நில ஆதாரங்களுக்காக போட்டியிட்டு பயிர் உற்பத்தியில் பாதிப்பை ஏற்படுத்துவதாகும். வேளாண் விளைபொருள் உற்பத்தி மற்ற காரணிகளை விட களைகளால் அதிக பாதிப்பு ஏற்படுகிறது. வேளாண்மையில் பூச்சிகளின் தாக்குதலால் முப்பது சதவீதமும், பயிர்களில் ஏற்படும் நோய்களின் பாதிப்பினால் இருபது சதவீதமும், களைகளினால் நாற்பத்தி ஐந்து சதவீதமும் விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. அத்தியாவசிய ஆதாரங்களுக்காக பயிர்களுடன் போட்டியிடுவதன் மூலம் களைகள் பயிர் விளைச்சலை கணிசமாக குறைக்கின்றன. முறையான களை மேலாண்மை பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், நீர் மற்றும் சூரிய ஒளியை பெறுவதற்கு வழிவகுத்து பயிர்களின் விளைச்சலையும் தரத்தையும் மேம்படுத்துகிறது. எனவே பயிர் சாகுபடியில் உற்பத்தியை அதிகரிக்க குறிப்பிட்ட வளர்ச்சி பருவம் வரை ஒருங்கிணைந்த களை கட்டுப்பாட்டு முறைகள் மிகவும் இன்றியமையாததாகும். முதலில் உழவியல் முறை களை மேலாண்மை பற்றி அறிந்து கொள்ளலாம். களை விதை கலப்பு அல்லாத விதைகள், நன்கு மக்கிய தொழு உரம், தகுந்த நீர் மற்றும் உர மேலாண்மை, கோடை உழவு, பயிர் சுழற்சி, ஊடுபயிர், நில மூடாக்கு மற்றும் கைக்களை எடுத்தல் போன்ற உழவியல் முறைகளை பின்பற்றி களை மேலாண்மையை மேற்கொண்டு களைகளின் பாதிப்பினை குறைக்கலாம். அடுத்ததாக இயந்திர முறை களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய காலத்தில் அதிகரித்து வரும் ஆட்பற்றாக்குறை மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு போன்ற காரணங்களால் இயந்திரங்கள் மூலம் களை மேலாண்மை செய்வது மிகவும் அவசியமாக கருதப்படுகிறது. பருத்தி, கரும்பு மற்றும் மக்காச்சோளம் போன்ற வரிசை பயிர்களின் நடுவே இயந்திர சக்தியால் இயங்கும் களை எடுக்கும் கருவிகளை பயன்படுத்தி களை வெட்டப்பட்டு மண்ணில் புதைக்கப்படுகின்றன. இவ்வாறு மண்ணில் போடப்பட்ட களைகள் மக்கி பின் மண்ணின் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகிறது. மேலும் இக்கருவியை கொண்டு தென்னை, பாக்கு மற்றும் பழத்தோட்டங்களிலும் களை எடுக்கலாம். பருத்தி, கரும்பு போன்ற பயிர்களில் டிராக்டரால் இயக்கப்படும் களை எடுக்கும் மற்றும் மண் அணைக்கும் கருவியை கொண்டு பயிர் வரிசைகளுக்கு இடையே உள்ள களைகளை அகற்றலாம். நடவு நெற்பயிரில் களை எடுக்கும் கருவியான கோனோவீடாரை பயன்படுத்தி நெல் வரிசைகளுக்கு இடையில் உள்ள களைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் இரு வரிசை விரல் வடிவ சுழலும் களை எடுக்கும் கருவியை பயன்படுத்தியும் நெல் வரிசைகளுக்கிடையே காணப்படும் களைகளை அகற்றலாம். இக்கருவியை முன்னும் பின்னுமாக இயக்குவதன் மூலம் களைகள் சேற்றில் புதைக்கப்படுவது மட்டுமல்லாமல் மண்ணில் காற்றோட்டமும் ஏற்படுகிறது.
அதிக இடைவெளி கொண்ட பயிர்களில் மினி டிராக்டர் மூலம் களை எடுக்கும் கருவிகளையும் பயன்படுத்தலாம். நாட்டு கலப்பை, ஜூனியர் கலப்பை, கொக்கி களை எடுப்பான், நட்சத்திர களை எடுப்பான், கோனோ களை எடுக்கும் கருவி போன்ற கருவிகளை பயன்படுத்தி மண்ணில் தகுந்த ஈரப்பதம் மற்றும் களைகளின் சரியான வளர்ச்சி பருவத்தில் களை எடுப்பதால் களைகள் சிறந்த முறையில் கட்டுப்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் நேரம், ஆள் கூலி, ஆட்கள் மற்றும் களை மேலாண்மைக்கு பயன்படுத்தப்படும் சக்தி போன்றவற்றை குறைத்து அதிக நிகர லாபம் பெறலாம். அடுத்து ரசாயன முறை களை மேலாண்மை பற்றி அறிந்து கொள்ளலாம். பயிர் சாகுபடியில் களைக்கொல்லிகளின் பயன்பாடு மிகவும் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. களைக்கொல்லிகளை தகுந்த நேரத்தில் சரியான அளவு மற்றும் முறைகளில் பயன்படுத்தி சிறந்த முறையில் களைகளை கட்டுப்படுத்தலாம். ஒரே வகையான களைக்கொல்லிகளை ஒரு வயலில் தொடர்ந்து பயன்படுத்தும் போது களைக்கொல்லிக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட களைகள் உருவாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே வெவ்வேறு செயல்திறன் கொண்ட களைக்கொல்லிகள் மற்றும் பயிர் சுழற்சி முறைகளை கையாண்டு இத்தகைய பாதிப்பை தவிர்க்கலாம். அடுத்ததாக அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அங்கக வேளாண்மையில் ரசாயனங்களை தவிர்த்து மாற்று முறைகளான கோடை உழவு, எரு, பசுந்தாழ் உரங்கள், பயிர்க்கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுதல், உயிரி மூடாக்கு, பயிர் சுழற்சி, இயந்திர முறைகள் மற்றும் உயிரியல் காரணிகள் போன்றவற்றை முதன்மையாக கொண்டு களை மேலாண்மை மேற்கொள்ளப்படுகிறது. இவற்றை தவிர மாட்டுக்கோமியம், கடல் உப்பு மற்றும் கடுக்காய் பொடியை தனியாகவோ அல்லது கூட்டாகவோ பயன்படுத்தி அங்கக வேளாண்மையில் களைகளை கட்டுப்படுத்தலாம். களை மேலாண்மையில் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு என்னென்ன? விவசாயத்தில் குறைந்த இடுபொருட்களை கொண்டு உற்பத்தியை அதிகரித்தல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்றவை நானோ தொழில்நுட்பத்தின் முக்கிய நோக்கமாகும். ட்ரோன் என்பது ஆளில்லாமல் பறக்கக்கூடிய ஒரு வகை விமானமாகும். இவை தொலைவிலிருந்து ரேடியோ அலைகள் மூலம் வழிநடத்தப்படும். தற்போது களை மேலாண்மையில் ட்ரோன்களின் பங்கு அதிகரித்து வருகின்றது. முக்கியமாக தொலை உணர்வு தொழில்நுட்பம் மூலம் பயிரிடப்படும் தாவரங்களையும் அதற்கிடையே காணப்படும் களைகளையும் பிரித்தறியவும் களைக்கொல்லியை தெளிப்பதற்கும் பயன்படுகிறது. ட்ரோன் மூலம் ஒரு வயலின் களை வரைபடத்தை உருவாக்க இயலும். இந்த களை வரைபடத்தை பயன்படுத்தி களைகள் மிகுதியாக காணப்படும் பகுதியில் தேவைக்கேற்ப களைக்கொல்லியை தெளிக்க இயலும். இதனால் ஒரு ஹெக்டருக்கு தெளிக்கும் களைக்கொல்லியின் அளவை குறைக்கலாம். தற்போது நீடித்து வரும் வேலையாட்கள் பற்றாக்குறைக்கு ட்ரோன் தொழில்நுட்பம் ஒரு சிறந்த மாற்று இயந்திரமாக அமையும். இது தவிர துல்லிய களை மேலாண்மை தொழில்நுட்பங்கள், தொலை உணர்வு களை மேலாண்மை தொழில்நுட்பங்கள், உணரி அடிப்படையிலான களை மேலாண்மை, வெப்ப சக்தி களை கட்டுப்பாடு, லேசர் தொழில்நுட்பத்தின் மூலம் களை மேலாண்மை, களை மேலாண்மையில் ரோபோக்களின் பயன்பாடு, மின்னாற்றல் கொண்டு களை கட்டுப்பாடு என எண்ணற்ற களை மேலாண்மை முறைகள் உள்ளன. இதுபோன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் களைகளை கண்டறிதல், அவற்றை அகற்றுதல் மற்றும் அழித்தல் போன்ற பயன்பாட்டிற்காக பல்வேறு நாடுகளில் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இத்தகைய தொழில்நுட்பங்கள் வரும் காலங்களில் களை கட்டுப்பாட்டில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.